வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமணம் தாமதமாகக்கூடிய அமைப்பை எப்படி துர்ஸ்தானங்களுடைய தொடர்பு இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகத்தான் கிடைக்கும் என்பதை எப்படி தெரிஞ்சுக்கலாம், துர்ஸ்தானங்களுடன் எந்த கிரகங்கள் தொடர்பு கொண்டால் ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது இளம் வயதில் அமையாமல் தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமாக இருக்கும், இதை பற்றி எப்படி நம்ம ஜாதகத்தில் பார்க்கணும், இதை பற்றிய விதிகளை இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. மிக எளிமையான விதிகள். இந்த விதிகளில் ஏதாவது ஒன்று ஜாதகத்தில் பொருந்தி இருக்கு அப்படின்னு சொன்னால் திருமணம் என்பது தாமதமாகத்தான் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மிக முக்கியமான இந்த விதிகள் ஆண்களுக்கு எந்த கிரகத்தை வைத்து இந்த களத்திர தோஷமான திருமண தடையை நம்ம பார்க்கணும், பெண்களுக்கும் இந்த களத்திர தோஷம் என்பது எந்த கிரகமாக இருந்தால் அது களத்திர தோஷமாக திருமணத்தை தாமதப்படுத்தும் அப்படிங்கிறதும் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. பார்க்கலாம். துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 6, 8, 12 இந்த 3 ஸ்தானங்கள் தான் துர்ஸ்தானங்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 3 ஸ்தானங்களில் இப்போ திருமணத்திற்கு தடை தரக்கூடிய ஸ்தானங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, 12 மட்டும்தான். இது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு ராசி கட்டத்தில் இப்போ நான் எடுத்திருக்கிறது மிதுன லக்கணத்தை சேர்ந்த ஒரு ராசி கட்டம். இந்த கட்டத்தில் லக்கணத்திற்கு 6வது வீடாக வரக்கூடிய ராசி விருச்சிக ராசி. இதுதான் 6வது ஸ்தானம், துர்ஸ்தானம். இதற்கு 7வது வீடாக 12வது ஸ்தானம் செயல்படும். 12இல் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தன்னுடைய முழு பார்வையால் இந்த 6ஆம் இடமான துர்ஸ்தானத்தை பார்க்கும். லக்கணத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் 7ஆம் இடத்தையும் பார்க்கணும். 7இல் ஒரு கிரகம் இருந்தால் அது முழு பார்வையாக லக்கணத்தை பார்க்கும். அதே மாதிரி லக்கணத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் முழு பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கும். அதனால்தான் ஜோதிடத்தில் 1, 7 என்ற ஸ்தானங்கள் மிக முக்கியமான ஸ்தானங்கள் அப்படிங்கிறதுனால தான் இந்த 6ஆம் இடத்திற்கு 7வது பாவமாக செயல்படக்கூடிய 12 அப்படிங்கிறது ஒரு துர்ஸ்தானம். அப்போ 12ல் நிற்கக்கூடிய ஒரு கிரகம் முழுமையாக தன்னுடைய பார்வையால் 6ஆம் இடத்தை பார்க்கும்.
6, 8, 12 3 ஸ்தானங்கள் துர்ஸ்தானங்கள். அப்போ 8வது இடமான இந்த மகர ராசிக்கு 7வது ஸ்தானமாக வரக்கூடியது 2ஆம் இடமான குடும்பஸ்தானம். 6, 12 இந்த 2 ஸ்தானங்களுமே வந்து துர்ஸ்தானங்களாக இருக்கிறதுனால அது ரொம்ப அதிகப்படியான பிரச்சனை தரும். ஆனால் 8, 2 அப்படிங்கிறப்போ ஒரு ஸ்தானம் வந்து சுபஸ்தானமாக, ஒன்று மட்டும்தான் அசுபஸ்தானமாக செயல்படுது. அதனால் அதிகப்படியான பிரச்சனைகளை தராது. அதனால்தான் 6, 12 என்பது திருமணத்தை பார்க்கின்ற பொழுது இந்த 2 ஸ்தானங்களுமே துர்ஸ்தானமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகப்படியான முக்கியத்துவம் தந்து ஜாதகத்தில் பார்க்கணும். அது எப்படி பார்க்கலான்றதை பற்றி இப்போ பார்ப்போம். இப்போ இந்த லக்னத்திற்கு 6வது வீடு விருச்சிக வீடு, இதனுடைய அதிபதி செவ்வாய். 7வது ஸ்தானமான தனுசு குருவினுடைய வீடு. இப்போ குரு வச்சு தான் நம்ம வந்து திருமணஸ்தானம் எப்படின்றத செயற்படுது ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிப்போம். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரமானது 6வது இடமான செவ்வாயுடைய சாரம் பெற்று இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா செவ்வாயுடன் சேர்ந்து இந்த ஜாதகத்தில் குரு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது தாமதமாக நடக்கும். இப்போ சாரம், நட்சத்திர சாரம் அப்படின்னு சொன்னால் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒன்று மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம். இந்த 3 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல குரு இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகத்துல இது நீங்க எப்படி பார்க்கணும்? பாதச்சார அட்டவணையில பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் எந்த நட்சத்திர சாரம் வாங்கி இருக்கா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்படி மிதுன லக்கணத்திற்கு 7வது ஸ்தானமான தனுசு ராசி, இந்த ராசிக்குரிய அதிபதியான குரு செவ்வாயோட நட்சத்திர சாரம் பெற்று இந்த 12 ஸ்தானங்கள்ல எந்த கட்டத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது தாமதமாக நடக்கும். ஒருவேளை குரு செவ்வாயுடன் சேர்ந்து நின்றாலும் செவ்வாய் என்பவர் இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் 6வது ஸ்தானமான துர்ஸ்தானமாக செயல்படும். அதனால இந்த ஜாதகருக்கு குரு செவ்வாய் இணைவு இந்த ஜாதகத்துல எந்த கட்டத்தில் இருந்தாலும் திருமணம் என்பது தாமதமாகத்தான் நடக்கும். எல்லாரும் என்ன நினைச்சுப்பாங்க, குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால குரு மங்கள யோகம் இருக்கு, திருமணம் ரொம்ப இயல்பாக அவருக்கு சீக்கிரமா நடந்துரும் அப்படின்னு பார்த்தா நடக்காது. ஏன்னா இந்த லக்கணத்தை பொறுத்தவரையில் 6வது ஸ்தானமாக துர்ஸ்தானமாக செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாயுடன் 7வது அதிபதி குரு சேர்ந்து இந்த ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் திருமணம் என்பது தாமதமாகத்தான் நடக்கும்.
12 என்பது இந்த லக்கணத்திற்கு, மிதுன லக்கணத்திற்கு சுக்கிரன் தான் அதிபதியாக வருகின்றார். இந்த சுக்கிரனுடன் சேர்ந்து குரு நின்றாலும் சரி, அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திர காலில் குரு இந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அவருக்கு திருமணம் தாமதமாக நடக்கும். இல்லை ஒருவேளை குரு இந்த ஜாதகத்துல 12ஆம் இடத்தில் இருந்தாலும் சரி, அல்லது 6வது ஸ்தானமான துர்ஸ்தானத்துல இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு திருமணம் தாமதமாகத்தான் நடக்கும். இப்போ உதாரணத்திற்கு 7ஆம் இடத்து அதிபதியான குரு இந்த ஜாதகத்தில் 12வது ஸ்தானத்துல இருக்காரு. அதே மாதிரி 6வது ஸ்தானமான துர்ஸ்தானத்துல தான் குரு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலே அந்த ஜாதகருக்கு திருமணம் தாமதமாகும். 7ஆம் இடத்தில் சுக்கிரன் வந்து இருக்காரு. சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் 12ஆம் இடத்திற்குரிய அதிபதி. அதனால 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்துக்குரிய அதிபதி களத்திர ஸ்தானத்துல வந்து இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு திருமணம் தாமதமாகத்தான் நடக்கும் அப்படிங்கிறத இந்த 2 துர்ஸ்தானங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஜாதகத்துல 7ஆம் இடத்த அதிபதியான குருவை நான் மகர ராசியில எழுதுறேன். மகர ராசியில வந்து இருக்கின்ற பொழுது எந்த விதமான தொடர்பும் இந்த 6, 8 ஸ்தானங்களுக்குரிய தொடர்பு இந்த ஜாதகத்துல இல்லை. ஆனாலும் இவருக்கு தாமதமாகிறது. ஏனென்றால் குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்பது அவிட்ட நட்சத்திர காலம் இருக்காது. அவிட்டம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திர சாரம். செவ்வாய் இந்த ஜாதகத்தில் துர்ஸ்தானமாக 6வது ஸ்தானத்திற்குரிய அதிபதியாக இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாக நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். குரு நிற்கக்கூடிய வீட்டிற்கு நேர் 7வது வீட்டில் செவ்வாய் இருக்கு. செவ்வாய் என்பது 6ஆம் வீட்டிற்குரிய அதிபதி. இது வந்து ஒரு துர்ஸ்தானத்திற்குரிய அதிபதினு சொல்லியிருக்கேன். இந்த 2 கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா சம சப்தமமாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கா அப்படின்னு சொன்னாலும், ஏன்னா 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திற்குரிய அதிபதி குருவை 6ஆம் இடத்த அதிபதி பார்க்கறதுனால இந்த அமைப்பு யாருக்கு இருந்தாலும் திருமணம் இளம் வயசில் நடக்காமல் தாமதமான ஒரு திருமணத்தை தரும் அப்படிங்கிற விதி இருக்கு. இந்த துர்ஸ்தானங்களுடைய அதிபதி ஒரு ஜாதகத்துல வேறு எந்த கிரகத்தோடு தொடர்பு கொண்டால் திருமணம் தாமதமாகும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது இந்த களத்திரஸ்தானம். எல்லாருக்குமே பொதுவான ஒரு களத்திரஸ்தானம். ஆண்களுக்கு களத்திரஸ்தானத்திற்கு அதிபதியாக எந்த கிரகத்தை பார்க்கணும், பெண்களுக்கு எந்த கிரகத்தை பார்க்கணுன்ற விதியும் பார்க்கலாம். லக்கணப்படி எல்லாருக்குமே வந்து களத்திரஸ்தானத்திற்கு அதிபதியாக 7ஆம் இடத்த அதிபதி வருவார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுதான் நான் முதல்ல சொன்ன விதி. இப்போ அதற்கு அடுத்தபடியாக எல்லாருக்குமே பொதுவான ஒரு விதி. ஆண்களை பொறுத்தவரையில் பெண் கிரகமான சுக்கிரன் தான் அந்த ஜாதகருக்கு களத்திரஸ்தானத்திற்குரிய அதிபதியாக செயல்படுவார்.
பெண்களுக்கு செவ்வாய், செவ்வாய் ஆண் கிரகம், அதனால களத்திரஸ்தானத்திற்கு அதிபதியாக செவ்வாய் தான் செயல்படுவார். ஆண் ஜாதகர் அப்படின்னு சொன்னா அவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் இந்த 6, 12 ஸ்தான அதிபதிகளுடைய தொடர்பை பெற்றிருக்காரான்னு பார்க்கணும். ஒன்று பார்வையாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நட்சத்திர சாரம் பெற்று அந்த ஜாதகத்துல இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சுக்கிரனுக்கு இந்த 6, 12 ஸ்தான அதிபதிகளுடைய தொடர்பு இருந்தா திருமணம் என்பது தாமதமாகத்தான் கிடைக்கும். அதே மாதிரி பெண் ஜாதகி அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தொடர்பு எந்த கிரகங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒருவேளை 6, 12 ஸ்தான அதிபதிகளுடன் தொடர்பு இருந்தாலும் சரி, இல்லை அந்த நட்சத்திர சாரங்களில் 6, 12 ஸ்தான அதிபதிகளுடைய நட்சத்திர சாரத்தில் செவ்வாய் இருந்தாலும் அந்த பெண்ணிற்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகத்தான் நடக்கும். பெண்களை பொறுத்தவரையில் செவ்வாய் நிற்கக்கூடிய இடத்தை தான் பார்க்கணுமே தவிர சுக்கிரனை பார்க்க வேண்டாம். ஆண்களுக்கு சுக்கிரன் நிற்கக்கூடிய நிலையை வச்சு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அதை மாற்றி பார்க்காதீங்க. ஆண்களுக்கு சுக்கிரன் மட்டும்தான் களத்திரஸ்தானத்திற்கு அதிபதியாக செயல்படுவார். அதனால சுக்கிரனுக்கு எந்த கிரகங்களுடைய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பெண்களை பொறுத்தவரையில் செவ்வாயே களத்திரக்காரகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கு எந்த கிரகங்களுடைய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தா திருமணம் என்பது தாமதமாக நடக்குமா இல்லை சீக்கிரமா நடக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
துர்ஸ்தானங்களுடைய தொடர்பு ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகத்துடன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாக நடக்கும். இது முக்கியமாக ஆண் பெண்களுக்குரிய கிரகங்கள் எது களத்திரஸ்தானத்திற்கு உரிய கிரகங்களாக ஜாதகத்தில் செயல்படும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. வரக்கூடிய வகுப்பில் இன்னும் பல முக்கியமான விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.